என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா பச்சை சுண்டைக்காய் துவையல் தாங்க செஞ்சு காமிக்க போறேன். இது வந்துங்க உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்க, சின்ன குழந்தைகளை சரியா பசி எடுக்காம சாப்பிடாம இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாங்க இந்த துவையல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த ஏன் இந்த துவையல் இவ்வளவு இதை சொல்றேன் அப்படின்னா, வயிற்றுல பாருங்க புழு பூச்சி எல்லாம் இருக்குங்க. இந்த துவையல் செஞ்சு சாப்பிடும்போது லைட் கசப்பா இருக்குங்க. இது சாப்பிடும்போது அதெல்லாம் ஒண்ணுமே வராதுங்க, ரொம்ப நல்லது. அந்த சுண்டைக்காய் துவையல் வந்து உங்களுக்கு ஈஸியா செஞ்சு காமிக்க போறேங்க. அதுக்கு பாருங்க, நான் இருநூறு கிராம் சுண்டைக்காயை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். முதல்ல என்ன செய்யறோம்னா, இந்த சுண்டைக்காயை இடிகல்லுல போட்டு ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கலாங்க. சுண்டைக்காயெல்லாம் பாருங்க தட்டி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ துவையல் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு தவா ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி எண்ணெய் ஊற்றி விட்டுக்கோங்க. பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நம்ம தட்டி வச்சிருக்கிற சுண்டைக்காய் சேர்த்து நல்லா எண்ணெயில பொரிச்சு எடுத்துடலாங்க. நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெயில வதக்கும் போது என்ன ஆகுன்னா அந்த கசப்பெல்லாம் போயிருங்க. விதையோட தான் இந்த மாதிரி நல்லா வதக்கணுங்க. சுண்டைக்காய் பாருங்க நல்லா எண்ணெயில வதக்கி எடுத்தாச்சு. வறுத்தது கடையானம் பாருங்க, வெள்ளையா இருக்குது பாருங்க, லைட் வெள்ளையா இருக்குது, பச்சையெல்லாம் இல்ல பாருங்க. இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு தட்டத்துல ஆற வச்சிருங்க. அதே எண்ணெய் தவால கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில பாருங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துங்க பச்சை கடலை பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துங்க வெள்ளை உளுந்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்துங்க வர மல்லி, ஹாஃப் டீஸ்பூன் வந்துங்க சீரகம், பத்து மிளகு எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதையும் இதோட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடலாங்க இந்த எண்ணெயில. காலை வதங்கின பிறகு பாருங்க, காரத்துக்கு அஞ்சு வரமிளகா, கால் டீஸ்பூன் ஆகிற மாதிரி கட்டி பெருங்காயம் பொடி பண்ணி வச்சிருக்கிறேங்க, அதையும் சேர்த்திடலாங்க. ஒரு இனுக்கு கருவேப்பில்லைங்க, அஞ்சு பல் பூண்டு வச்சிருக்கேங்க, அதையும் இதோட சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. முதலே வரமிளகா போட்டு வறுத்தீங்கன்னா கருப்பாயிருங்க. இந்த மாதிரி கடலைப்பருப்பெல்லாம் வறுத்த பிறகு அப்புறம் போடுங்க. அப்புறம் போட்டு வருங்க, நல்லா இருக்கும். பாருங்க, எல்லாமே வறுத்தாச்சு. ஆறட்டுங்க, அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்த சுண்டைக்காயை மிக்சியில் சேர்த்திக்கோங்க. இது கூட பாருங்க அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி தேங்காய் துருவலுங்க. நம்ம வறுத்த வச்சோம் இல்லைங்களா கடலம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, அதையெல்லாம் இதோட சேர்த்திடலாங்க. இது கூட பாருங்க ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளிங்க, கல் உப்புங்க, ஒரு நாம்பல் ஆகிற மாதிரி நாட்டு மல்லி எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதையும் இதோட சேர்த்தி தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. சுண்டைக்காய் துவையல் ரெடிங்க. இந்த துவையல் வந்துங்க சுடு சாதத்தோட நல்லெண்ணெய் விட்டு இல்லைன்னா நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இது இட்லி தோசைக்கும் நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.